கொண்டாண்டது காரணமே.
காரொரு கண்ணியரம் கைப்புறதாம் கரை மாமரை வேறொரு வேலை
விடுதி கண்டாய் விளக்கும் திருவா.
ஊருரை வாழ்வனும் உத்தர கோச மங்கைக்கரசே வாரொரு பூன்முலை மங்கை கொள்காயன் மணப்பவனே.
வளர்கின்ற நின்கருணை மாங்காங்கவும் இருப்பாய் விளக்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று.
ஒளிகின்ற நீர்முடி உத்தர கோச மங்கைக்கரசே தெளிகின்ற பொன்னுமினும் மன தோற்ற செழுஞ்சுடரே.
செழுகின்ற தீப்புகு வித்திலின் சில்மொழியார் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால்.
ஒளிகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின்றருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யான் உன் அருளறியாமை நின்மணியே வெறுத்தனை விட்டு கண்டாய் வினையின் தொழுதி.
ஒரு தனி ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே ஒரு பரத்தே பெரியோ சிறு நாய்கள் பொய்யினையே.
பொய்வாயே பொருளனதாது ஒன்று பொருதி கொண்ட மெய்யானே விட்டது கண்டாய் விடமுண்டு திரை.
மையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியே பவம் தீர்ப்பவனே.
செய்கின்ற ஆறு என் பிழை நின் சீரருள் என் கொள் என்று வேர்கின்ற என்னை விடுதி கண்டாய் இரவா வெகுவ.
ஆகின்ற கார்வினை உத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சோடு அச்சமினை என இருதலையே.
இருதலை கொள்ளின் முள்ளெரு பொந்து இணை பிரிந்த விரிதலையேனே விடுதி கண்டாய் வியங்குல உலகு.
ஒரு தலை வாமன் உத்தர கோச மங்கைக்கரசே ஒரு தலை
தட்டுல இருக்கு பால்.
தயிரா?
ஒளிகின்ற நின்றால் பூத பெற்று யாக்கையை போக்க பெற்று வேர்கின்ற என்னை விடுதி கண்டாய் அழிந்தே திரளி.
இது இருக்கு பாருங்க. ஒளி நின்ற பூமொழி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்ற பின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே.
ஆறுபட்ட என்னை வந்திப்ப யானுன் மணிமலத்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே.
கூறுமட்டே வந்த
உத்தர கோச மங்கைக்கரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலங்கள் கொண்டு விடும் தகையினை விடுதி கண்டாய் விரைவார் பெறுவர்.
அடுத்தகையே வல்ல உத்தர கோச மங்கைக்கரசே அடுத்தகையே முன்னும் தெழுநீரமுத பெருங்கடலே.
கடலிலுள் நாயகி ஆகும் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடல் இல் அடியார்.
உடலையே உத்தர கோச மங்கைக்கரசே அடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெள்ளமே.
எல்லாம் சொன்னாவற்றி ஆகும் அருள் பெற்று துன்பத்து நின்றும் வெள்ளகிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார்.
உள்ளத்துள்ளாய் உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளத்துளே கருளாய் கழியாத கணியனக்கே.
கலிவந்த சிந்தையோடும் கடல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடர்தெல்லாம்.
ஒளிவந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே.
என்னை அப்பா அஞ்சல் என்பவரின்றி நின்றைதோ அழைத்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமிக்கின் மெய்யே.
உன்னை ஒப்பாய் மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அருள் பொருளே.
பொருளே தமியே புகழிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும்.
அருளே அணிபொழில் உத்தர கோச மங்கைக்கரசே இருளே வெளியே இரவரமாகி இருந்தவனே.
இருந்தென்னை ஆட்கொள் ஆண்டு கொள் விற்று கொண்டு விற்று கொள் ஒன்றிவை எண்ணின் நல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதாம்.
அருந்தினே உத்தர கோச மங்கைக்கரசே அருந்தினே நீ பிடிபட்டு மடகினத்தே.
வடகையன் வல்வினை காட்டை நின் மல் அருள் நீ கொழுவும் விடகையன் தன்னை விடுதி கண்டாயன் பிறவியை.
பேரோடு களைந்து ஆண்டு உத்தர கோச மங்கைக்கரசே ஒருவரை கொண்டு கண்டு விட்டாய் வஞ்சி பொன்வினையே.
கொம்பதிலா கொடி போலல மலர்ந்தன் அளந்தன வந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணன் மல் கண்ணுக்கில்லா.
உம்பருளாயனும் உத்தர கோச மங்கையரசே அம்பரனே நிலனே அனலார் அம்மானவனே.
மங்கைக்கரசே அம்பரனே நிலனே அனல்காவோடு அம்மானவனே.
ஆனை வெம்போரில் குறுந்தூர் என புல நாளலை புண்டேனை எந்த விட்டிடுதி கண்டாய் வினையேன் மனத்து.
தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் முத்து ஊனையும் என் வினையும் ஒரு காணின்ற உண்மையனே.
பொன்மயனே திரு நீற்றை ஒற்றூர் ஒழித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டிடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு.
அன்மையனே என்னும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கரிதார் வெண்மையனே தொன்மையாண்மையனே அரி பெற்றியனே.
பெற்றது கொண்டு பிழையே பெருகி சொருக்கும் அன்பின் வென்றடியேனை விடுதி கண்டாய் விழிலோ கெடுவேன்.
மற்றடியே தன்னை தாங்குதல் இல்லை என் வாழ்முதலே உற்றடியே மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளவனே நிக்க இல்லன செய்யும் செய்வன் மையல் துளணி வெள்ளனலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை.
கொள்தகல் வேலத்து உரியாய் புலனின் போதல் கொண்டா வெள்ளனவே வைக்கும் குணம் தன்னை விரும்பனவே.
எறும்பிடை நாங்கோழி என போல நாலரி கொண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க.
பொருள்கடி போதை
பெருமதமே அடியார் பெயராத
பெருமதமே பெருமையனே.
பெருநீர் அறச்சிறு மீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறு நீர் மயனை விடுதி கண்டாய் விய கங்கை கங்கை பொங்க.
அருநீர் மடுவுள் மலை சிறு கோணி வடிவில்லை ஒரு நீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணி ஏர் நகையார் கொங்கை குந்திடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து.
அழுமணியாரினை ஆர்ந்து வைத்த இல்லை
ஆட்கொண்ட அருள் கழுமணியே என்னும்
காடு கண்டாய் நின் புலன்கடலே.
யானும் திகைத்திங்கோ மீனறியே இறங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம்.
வந்தா என்ன, நின்னா நிக்கட்டும். இது என்ன வம்பா இருக்குது? அவர் என்ன எல்லாரும் அடியாருன்னா அடியார் தான்.
கலங்கரம் நீர் அமுத சித்தாய் கருணாகரனே உலகுகின்றேன் அடியே என் தொழுகுலமே.
குலம் கலந்துளம் கலந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையாம் விலங்கலெந்தாய் விட்டிழுதி கண்டாய் பொன்னி மின்னு கொன்றை.
அலங்கலம் தாமரை மேனி அப்பா ஒப்பிலாதவனே அலங்கலை கடல் வந்தை பொறுமத்துருவே.
மத்தொரு தந்தையின் புலந்தி பருவ கலங்கி வித்திருவேனை விழுதி கண்டாய் வெண் தலைமிலைச்சி.
ஒத்துரு போது நினைத்து குழநெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரம்பித்தானடி சச்சயனே.
சச்சயனே.
சச்சயனே மிக்க தன்புணல் வெண்கால் நிழல் நெருப்பாம் விச்சயனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய்.
அச்சயனே செய்ய மேனியனே உன் படகரவ அச்சயனே கடந்தாய் தடந்தாழ அருகரியே.
அரண்கரி போலையும் புலன்கொள் கஞ்சி அணிந்த என்னை இடக்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விடு தொண்டர்கெல்லாம்.
தொடர்கரியாய் சுழல் மாமணியே சுடு தீச்சுழல கடற்கரிதாய் எழிலைந்தமுதாக்கும் கரைகண்டனே.
தொடர்கரியாசுரன் மாமணியே சுடுகி சுழல கடற்கரிதாயழு நஞ்சமுதாகும் கரைகண்டனே.
கண்டது செய்து கருணை மட்டும் பருகி கழித்து வேண்டுகின்றேனே விடுதி கண்டாய் நின் வெறை மறைத்தாய்.
பண்டு தந்தார் போல் பணித்து பணி செய்ய கோவித்தென்னை கொண்டு எந்தாய் தலையாய் தலையாய புது புது பே.
புது புது பிண்டி நின்று நின் குறிப்பே செய்து நின் குறிப்பேல் விது விது பேணே விடுதி கண்டாய் விரைந்தார் இனிய.
அது அது போன்றென்னை வாழைப்பழத்தின் மனக்கனி விட்டு எதிர்வதிய போது பயிர்வி கையிலை பரம்பரனே.
பரபரனே நின் பல அடியாரோடும் நின் படிரு விரும்பரனேனே விடுதி கண்டாய் வெண்முயல் கரையே.
அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி வாயரவா ஒரு பெருமான் வினையேன் மனமஞ்சி பொதும்புறவே.
குரு தீ போல் தோய்ந்தெரிய புலந்தீ கதுவ விரும்புருவேனே விடுதி கண்டாய் விரையார் நரவ.
ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்த முரல் வண்டு அதும்போம் கொழுந்தே அவிசடை வானத்து அடலடைத்தே.
அரசே அறியா செறியேன் பிழைக்கஞ்சி நின் ஐயனிலல்லார் விரிசேர் முனியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கள்.
திரு மடலை மணந்த போர் பதம் புயங்கா வரை சேர் கடந்தன்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடர்புணலால் நின் பிரிந்தஞ்சு சொல் அல்லாதவற்றம் விடரலையேனே விடுதி கண்டாய் விருந்தே எரியா.
சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும் வர்த்தமுதே தொடர் வரியாய் தமியே தனியேக்கும் தனி துணையே.
தனித்துணை நீ நிற்கையாண்டர் கை தலையால் நடந்த வினை துணையேனே விடுதி கண்டாய் வினையேனுடைய.
மனத்துணையே எந்த வாழ்முதலே எனக்கு வைப்பே தினை துணையேனும் போரே துயராக்கையின் தின்பலையே.
மனத்தலை மானன நோக்கிய நோக்கியின் வளையல் பட்டு விளை தணிந்தேனே விடுதி கண்டாய் மின்பதியில் ஒற்றை.
தலை தலையாய் கருணாகரனே கைலாயமென்னோ மலை தலைவா மலையால் மணவாளை என் வாழ்முதலே.
முதலை செவ்வாய்ச்சிய வேட்கை நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட விளைந்த.
விதலை காயம் முறை சிவனே முறையோ முறையோ விதலை கூன்முறை மங்கை மங்கா என் சிவகதியே.
அதியடியே பொன் கலந்தருளவும் ஊங்கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் தலை முலையே.
பதியுடை வாழ காத்திரு பைத்து துருங்கி மதிநெடு நீரில் புலி தொழிக்கும் தலை மன்னவனே.
மன்னவனே ஒன்று மாறறியாச்சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே வேண்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நோர்.
சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழுவ முன்னவனே பின்னுமானவனே இவ் முழுதையுமே.
முழுதையில் வேல் கண்ணியர் என்னும் ஊரித்தழல் முழுகோ விடுதனை ஏனை விடுதி கண்டாய் நின் வெளி மலர்த்தாள்.
தொழுது செவ்வான தொழும்பதி ஓட்டிடு சோத்து மீறா பழுது சிவேனை விடே உடையா உன்னை பாடுவனே.
பாடிக்கிலே படியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சோ தேடிக்கிலேனை விடுதி கண்டாய் நீ தாங்கலரே.
தேடித்திலே சிவன் எவ்விடத்தானே கண்டனே ஓடித்திலே கிடந்துள்ளுருகே என்று உழைத்தனே.
உடைதரு நோக்கிய கொங்கை பழா பல தீயினுப்பாய் விடை தருவேனை விடுதி கண்டாய் விடி வேலை
மழை தரு கண்ணன் குணமிலி மாநில தேவதியர் பழை தரு மாபரும் என்றென்று அறைவன் படிப்பினையே.
படிப்பினின் பாத பழந்தொழு பெய்தி விழப்படித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலா.
ஒழுக்கு மந்தாரம் காட்டில் நுண்ணும் பந்த கருமை கழித்திர நீரில் பிறைகளும் வேதரு தாரவனே.
தாரகை போலும் தழை தலை மாலை தழலற போல் வீரைய தன்னை விடுதி கண்டாய் விடி வெண்மை மிக்கார்.
ஆரடியானின் உத்தர கோச மங்கையரசே சீரடியாரடியான் என்று என்னை இருப்பிப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடி செங்கரியே.
ஒழிப்பித்த தோளுடை பிச்சன தூர்ப்பித்த போர் சுடுகாட்டு எரிப்பித்த என்னை மானுடை பிச்சன நேருவனே.
ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து ஏசருவேனை விடுதி கண்டாய் செம் பவளவர்க்கே.
பேசுடையாயனை ஆளுடையாசே துயர்கிறங்கி ஆசின ஆழமுண்டாயமுதுண்ண அடையவனே. ஆசின ஆழமுண்டாயமுதுண்ண அடையவனே.
காய்ச்சின
ஆழமுண்டாயமுதுண்ண அடையவனே.
கடையவனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, இறைவா மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.